அழகியான் தானே அறிவுருவன் தானே பழகியான் தாளே பணிமின் குளவியாய்த்தான் ஏழுலகுக்கும் தன்மைக்கும் தன்மையனே மீனாய் உயிரளிக்கும் வித்து என்ற பாசுரத்தில் அரி எனப்படும் சிங்க வடிவில் வந்த நரசிம்மரே அழகானவர் என்று காட்டுகிறார். அதனால்தான் அழகிய ராமன், அழகிய கண்ணன் முதலிய பெயர்களை நாம் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் நரசிம்மர் மட்டும் Alagiya Singar என்று அழைக்கப்படுகிறார். ராமன், கண்ணன், நரசிம்மர் மூவரும் இறுதி சுற்றுக்கு சென்றார்கள். மூவரையும் பரீட்சித்து பார்த்த திருமழிசை ஆழ்வார் நரசிம்மர் தான் அழகு என்று தீர்ப்பளித்தாராம். ராமன் அனைத்து நற்பண்புகளும் நிறைந்த பரிபூர்ணமான மனிதனாக வாழ்ந்து காட்டினான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் மனிதனாகவே வாழ்ந்ததால் ஒரு வண்ணானின் பேச்சுக்காக தன் தேவியையே துறந்தார் ராமன். அதனால் ஆழ்வாரால் ராமன் நிராகரிக்கப்பட்டார். கண்ணன் கோபிகைகளை எல்லாம் மயக்கிய அழகன் என்பதிலும் சந்தேகமில்லை. ஆனால் அந்த கோபிகைகளை விரக வேதனையில் தவிக்க விட்டு சென்று விட்டார். அதனால் கண்ணனையும் நிராகரித்து விட்டார் திருமழிசை ஆழ்வார். ஆனால் ஆபத்தில் யார் நமக்கு உதவி செய்கிறார்களோ அவர்கள்தான் மிகவும் அழகாக நம் கண்களுக்கு தெரிவார்கள். பிரகலாதன் போன்ற பக்தர்கள் ஆபத்தில் தவிக்கும் பொழுது உடனே ஓடோடி வந்து காத்தவர் நரசிம்மர். எனவே அவர்தான் அழகு என்று கூறினார் திருமழிசை ஆழ்வார். இருவருக்கும் ராகவ, யாதவ, சிம்ஹம் என்ற பெயர்களையே சூட்டிக் கொண்டாலும் செயலால் நரசிம்மனே சிறந்தவர் என்றார், அழகானவர் என்றார். பெருமாள் திருமேனியில் உள்ள அனைத்து அங்கங்களும் அழகாக இருந்தாலும் அவரது திருவடிகளையே நாம் கொண்டாடுகிறோம். ஏனெனில் நமக்கு துன்பங்கள் நேரும் பொழுது அவன் திருவடிகளைத்தான் நினைத்து கொள்கிறோம். துயரறு சுடரடியான அந்த திருவடிகள்தான் ஆபத்தில் இருந்து நம்மை காக்கின்றன. எனவே அவைதான் மிகவும் அழகு. அவ்வாறே ஆபத்தில் ஓடோடி வந்து காப்பவரான நரசிம்மர் தான் அவதாரங்களுக்குள் அழகானவர். இந்த கருத்தை திருமழிசை ஆழ்வார் தாம் இயற்றிய நான்முகன் திருவந்தாதி என்ற நூலின் 22வது பாசுரத்தில் அருளி செய்துள்ளார். அழகியான் தானே அறிவுருவன் தானே பழகியான் தாளே பணிமின் குளவியாய்த்தான் ஏழுலகுக்கும் தன்மைக்கும் தன்மையனே மீனாய் உயிரளிக்கும் வித்து.
என்ற பாசுரத்தில் அரி எனப்படும் சிங்க வடிவில் வந்த நரசிம்மரே அழகானவர் என்று கூறுகிறார் திருமழிசை ஆழ்வார். அதனால்தான் அழகிய ராமன், அழகிய கண்ணன் முதலிய பெயர்களை நாம் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் நரசிம்மர் மட்டும் Alagiya Singar என்று அழைக்கப்படுகிறார். அத்தகைய அழகனாக விளங்குவதால் நரசிம்மருக்கு ஸ்ரீமான் என்ற திருநாமமும் ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீமான் என்றால் அழகானவன் என்று பொருள். மற்ற அனைத்து பெருமாள்களிலும் மகாலட்சுமி திருமார்பில் அமர்ந்திருக்க, நரசிம்மருக்கு மட்டும் ஏன் மடியில் அமர்ந்திருக்கிறாள் மகாலட்சுமி? ஸ்ரீமானான நரசிம்மரின் அழகிய முகத்தை கண்டு களிக்க வேண்டுமானால் திருமார்பில் இருந்தபடி காண முடியாது. மடியில் அமர்ந்தால்தானே காண முடியும். அதனால்தான் ஸ்ரீமானின் மடியில் ஸ்ரீதேவி அமர்ந்திருக்கிறாள்.